Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் விசேஷித்தவர்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். பயப்படாதிருங்கள். எதை குறித்து நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, எதை குறித்து நீங்கள் பயந்து நடுக்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் அவைகளை பார்த்து கொள்ளுகிறார். இதோ அந்த அடைக்கலான் குருவி நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் எவ்வளவு சந்தோஷமாயிருக்கிறது. அதற்கு போஷிக்கிற தேவன், காட்டு புஷ்பங்களுக்கு போஷிக்கிற தேவன், அவர் உங்களை கைவிடுகிறது இல்லை மகளே. அவர் உன்னை கைவிட மாட்டார். அந்த அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவு மேன்மையுள்ளவர்கள். கர்த்தர் உன்னை விசேஷமாய் வைத்திருக்கிறார். அதற்கு போஷிக்கிற தேவன் உன்னை உயர்த்துவார். அவர் உன்னை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். நீ எதற்காக பயந்து கலங்கி கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தை தேவன் ஒன்றுமில்லாமல் செய்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நீ பயப்படும் காரியம் நீங்கி நீ சுகமாய் உன்னை வெற்றி சிறக்க செய்கிற தேவன் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். உன் தலையை உயர்த்துவார். ஆமீன்.